நீங்க இதுவரை பார்க்காத ரொம்பவே வித்தியாசமான உயிரினங்கள். நம்பர் 2, சீ குக்கும்பர். கடல்ல இருக்க எந்த ஒரு உயிரினத்துக்கிட்டையும் இல்லாத ஒரு விஷயம் இந்த ஒரு சீ குக்கும்பர்கிட்ட இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? தமிழ்ல கடல் அட்டைகள்னு சொல்லப்படுற இந்த மீனை ஏதாவது ஒரு உயிரினம் அட்டாக் பண்ண வந்துச்சுன்னா தனக்குள்ள இருக்க ஸ்டிக்கி மாதிரியான ஒரு லிக்யூட வெளிப்படுத்தும். தாக்க வர மீன் இந்த லிக்யூடுக்குள்ள மாட்டிக்கும் போது அந்த ஒரு சின்ன கேப்பை யூஸ் பண்ணி இந்த கடல் அட்டைகள் அங்க இருந்து தப்பிச்சு போயிரும். பட் இதுல மோசமான விஷயம் என்னன்னா அந்த லிக்யூடு வெளியானதுக்கு அப்புறம் மறுபடியும் ஃபில் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அந்த டைம்ல இந்த கடல் அட்டைகளை வேற ஒரு உயிரினம் வந்து தாக்குறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான நம்பர் 1 பாக்குறதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் சிக்கன் சாப்பிட ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. நம்பர் 1, டிராகன் சிக்கன். பாக்குறதுக்கு ரொம்பவே வித்தியாசமா இருக்க இந்த ஒரு கோழியை வியட்நாம் மக்கள் அதிகமா வளர்க்குறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோழியோட ஒரு கிலோ ரேட்டு 1,00,000 ரூபாயாம். இது ஏன் இவ்வளவு விலை அதிகமா விக்குதுன்னா உலகத்துல கிடைக்கிற மற்ற கோழிகளோட இறைச்சியை விட இதோட இறைச்சி ரொம்பவே வித்தியாசமாகவும் பயங்கர டேஸ்டாவும் இருக்குமா.